இதோ பாருங்கண்ணா, இந்த கைலாச நகர்ல நம்ம அப்பாவுக்கு ஒரு பெரிய மரியாதையே இருக்கு. இன்னும் சொல்லணும்னா சாரியார்னா எல்லார் மனசுலயும் நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதுல சந்தேகமே இல்ல. அதனால இந்த எலெக்ஷன்ல நல்ல தம்பி எதிர்த்து நீங்களே நிக்கலாம். ஏன்னா நமக்கு இருக்கிற ஆதரவை நாம ஏன் பயன்படுத்திக்க கூடாதுன்னு என் உள்மனசு சொல்றதுன்னா.
இதுல உள் மனசு வெளி மனசுன்னு பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. யதார்த்தம் என்னன்னு பார்க்கணும். கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னா, நல்ல தம்பி ஒரு பெரிய கட்சியினுடைய பேக்கப்ல நிக்கிறார். அவரால் தான் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியும்.
எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சு வந்தேன்னா நாமளே செய்யலாமே. நீங்க பிராமின், நான் முதலியார். நம்ம கலப்பு எலெக்ஷன்ல நன்னாவே ஒர்க் அவுட் ஆகும். நம்ம கேசட் கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரா. அவ கிட்ட கேட்டேன், யாத்துக்காரர் எலெக்ஷன்ல நின்னா ஓட்டு போடுவேளான்னு விளையாட்டா கேட்டேன். போடுவாளாண்ணா, நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிடுவேளாம்.
இதெல்லாம் சரி. விஷயம் என்னன்னா, கைலாஷ் நகர்ல நிக்கிறத பத்தி எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. கையிலேயே மயிலை மயிலையே கையிலேன்னு அழகா சொல்லுவா. ஆனா என்ன நிலவரம்னா, கைலாஷ்ல நின்னாலும் சரி, சிவகாசியில நின்னாலும் சரி, வாரணாசிலேயே நின்னாலும் சரி, இப்ப எல்லாமே ஓட்டுக்கு நோட்டு தான். துட்டு இருந்தாதான் பண்ண முடியும். கான்பிடன்ஸ்ன்றதெல்லாம் சும்மா பேசுறது. கரன்சி வேணும்.
ஆஹா, எல்லா தகுதியும் ரொம்ப நன்னா வளர்த்துண்டு வரேன். ஆனா உங்களாண்ட தன்னம்பிக்கை துளி கூட இல்ல.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அசோக் ஒத்துண்டு செய்யறாருன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். போற போக்குல சும்மா அசோக் எதையும் செய்ய மாட்டார். அவருடைய எண்ணமும் விருப்பமும் சிந்தனையும் சரியான பாதையில தான் இருக்கும். ஞானத்தை தேடி பயணம் போறவர் வந்து சரியான ஆளுக்கு தான் சிபாரிசு பண்ணுவார். அதனால நம்ம அதை ஏத்துண்டு தான் ஆகணும்.
நான் இப்ப உங்களாண்ட கேக்குறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எலெக்ஷன்ல நீங்க நின்னா ஜெயிக்க முடியுமா முடியாதா? என்ன பொறுத்த வரைக்கும் சமூகம் முக்கியம் இல்ல, சந்தர்ப்பம் தான் முக்கியம். அப்புறம் நீங்களே நினைச்சாலும் இப்படி ஒரு சந்தர்ப்பம் ஜென்மத்திலயும் கிடைக்காது.
சுயநல வெறுப்பும் தன்னல மறுப்பும் தான் சாரியாருடைய வேத வாக்கு. அதனால நம்ம அப்பாவுனுடைய மனசை சங்கடப்படாம பார்த்து நடந்துக்கணும். அப்பா பேரை காப்பாத்தணும். நீ குடை பிடிக்கணும்னு நினைக்கிற, நான் மழை பொழியணும்னு நினைக்கிறேன். நம்ம பொதுநலத்தை தான் சிந்திக்கணும் எப்பயும்.
நமக்கு ஒருத்தர் உதவி பண்ணா பதிலுக்கு அவங்க திருப்பி உதவி எதிர்பார்க்கிறது இயற்கை தானே. கைலாச நகரவாசிகளோட எதிர்பார்ப்ப தப்புன்னு நாம சொல்ல முடியாது.
ஜனங்க உங்களை ஜெயிக்க வச்சா பதிலுக்கு அவ எதிர்பார்க்கிற சில விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுக்க முடியுங்கிற பட்சத்துல கைலாச நகர் மக்கள் உங்க சின்னத்துல முத்திர குத்த தயாரா இருக்கா.
கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா டக்குன்னு வாக்கு கொடுத்துட முடியாத. கொடுத்தா அப்புறம் வாக்குறுதி காப்பாத்தி ஆகணுமே.
நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க. ஓட்டு கிடைக்கணுங்கிறதுக்காக பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசாத கேண்டிடேட்டா நீங்க இருக்கே.
நான் ஒரு சுயேட்சையான கேண்டிடேட்டா தேர்தலில் நின்னா அதை பத்திலாம் நான் பலமா யோசிக்கணும். நான் இப்போ ஒரு பலமான கட்சியில இருக்கிறேன். தொகுதிக்கு நான் இதை இதெல்லாம் செய்ய போறேன், என்னென்ன வாக்குறுதியில நான் கொடுத்திருக்கிறேன், அப்படி சொல்லித்தான் நான் ஓட்டு வாங்கினேன் அப்படின்னு என்னால ஃபண்ட அடிச்சு கேட்டு வாங்க முடியுங்கிறேன்.
கொஞ்சம் மெதுவா பேசுறீங்களா? கிளாஸ் நடந்துட்டு இருக்க.
சாரி, அவங்களோட எதிர்பார்ப்பை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். நான் அவாட்ட பேசுறேன்.
சரி. இந்த கைலாச நகர் தொகுதி ஜனங்கள்லாம் உயர்ந்த ஜாதிக்காரங்க, படிச்சவங்க, அறிவாளிங்க. அவங்கள நான் நேர்ல பார்த்து வணங்கி அவங்கள நான் மதிச்சா தானே எனக்கு ஓட்டு கிடைக்கும். அதையே நான் செய்யறேன்.
அவசியம் வந்து பாருங்க.
ஆ சரிங்க. என்னோட அரசியல் எதிர்காலமே உங்களாலதான் பிரகாசம் அடை போகுதுன்னு ஏதோ என் உள் மனசு சொல்லுது. ஆமா, என்னது இங்கெல்லாம் நிறைய கதவுகள் இருக்கு.
இதெல்லாம் வகுப்பறைகள்.
ஓ
இங்கதான் ரிக்வேதம் கிளாஸ் நடக்கிறது.
ஆஹா.
வடநாட்டுல இருந்தெல்லாம் நிறைய வித்தியார்த்திகள் இங்க வந்து வேதம் கத்துன்னு இருக்கா.
ஓ, இப்ப நம்ம பேச போறது அரசியல் இல்ல, தனிப்பட்ட முறையில எனக்கு ஏற்பட்ட சில சந்தேகங்கள். அதை நீங்க தப்பா எடுத்துக்கூடாது.
இல்ல கேளுங்கோ.
ஏன் உங்களை போல இருக்கிற எல்லாருமே சமுதாயத்துக்கு எந்த ஒரு சேவையுமே செய்யாம பாரமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க? நீங்களாகட்டும், இல்ல பிற சன்னியாசிகள் ஆகட்டும், ஏன் அடுத்தவங்களோட கையை எதிர்பார்த்து பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க? ஏதாவது வேலை செஞ்சு இந்த சமுதாய முன்னேற்றத்துக்காக பாடுபடலாம்ல. மறுபடியும் தப்பா எடுத்துக்கூடாது, மனசுல பட்டதை சொல்லிட்டேன். கடைசியா ஒரு கேள்வி, ஏன் இப்படி நேரத்தை வீணடிக்கணும்? சமுதாயத்திலிருந்து ஒரு கெட்ட பேரை ஏன் சில பேர்த்துக்கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிறீங்க?
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமன்.
கடைசியா ஒரு கேள்வி, ஏன் இப்படி நேரத்தை வீணடிக்கணும்? சமுதாயத்திலிருந்து ஒரு கெட்ட பேரை ஏன் சில பேர்த்துக்கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிறீங்க?
நீங்க அரசியல தொழிலா எடுத்துட்டு இருக்கேள், அது மூலமா நிறைய சம்பாதிப்பேள்.
சும்மா வரல அதெல்லாம். அதை சம்பாதிக்க நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், பாடுபடுறோம். எல்லா தொழிலும் அப்படித்தான்ப்பா.
அப்படி நீங்க பாடுபட்டு ஈட்டின பொருள் அத்தனையும் உங்களுக்கா பயன்படுறது? நன்னா யோசிச்சு பாருங்கோ. உங்களை சார்ந்தவான்னு நீங்க நினைச்சுட்டு இருக்க வாளுக்கு அதுல இருந்து கொஞ்சம் போறது, உங்களுக்காக வேலை செஞ்ச வாளுக்குன்னு கொஞ்சம் போறது, மீதி பணம் அசட் சேர்க்கறதுல கரையிறது. உங்களுக்காக நீங்க உண்மையிலேயே செலவு செய்யற பொருள்னு பார்த்தேன்னா அது ரொம்ப சொல்பந்தான். உங்க சொந்தக்காரா, உங்களை சுத்தி இருக்கிறவா, உங்க வேலைக்காரா, இவாள்ல யாராவது நீங்க அவளுக்காக செலவு செஞ்ச பொருள்னால முழுசா திருப்தி அடைஞ்சான்னு உங்களால சொல்ல முடியுமா? நீங்க எவ்வளவு செலவு செஞ்சாலும் இன்னும் தரலையேன்னு கொரப்பட்டு தானே இருக்கா. புராணத்துல வர்ற யக்ஷா மாதிரி நீங்க சேகரிச்சு வச்சதை நீங்களே அனுபவிக்க முடியாம போறதே.
உங்க காலத்துக்கு அப்புறம் இதெல்லாம் யார் யாரோ அனுபவிப்பா, சொல்ல முடியாது. இன்னும் சேர்த்து வைக்காம போயிட்டாரேன்னு உங்களை வசப்பாடுறதுக்கும் வாய்ப்புண்டு. இதுதான் உங்க நிலைமை. ஆனா என் நிலைமையோ நீங்க சொல்ற சன்னியாசிகள் நிலைமையோ வேற. அவ எதையும் தேடி போறதில்ல. பசிச்சா கிடைக்கிறத வச்சு, அவ தட்டுல விழறத வச்சு பசியாரிக்கிறா. எதுவும் கிடைக்கலன்னா அத உபவாசமா மாத்திக்கிறா. பணம், பொருள், புகழ், இப்படி எதையும் தேடி அவ ஓடுறதில்ல. ஆசைகள் அவளை அலக்கழிக்கிறதும் இல்ல. சாந்தமே சொத்து, மோட்சமே வீடு.
நீங்க பெருசு பெருசா எதோ சொல்றீங்க, ஆனா எதுவுமே எனக்கு சரியா விளங்கலீங்க.
நல்ல தம்பி சொல்றது ரொம்ப கரெக்ட். ஒன்னும் புரியல உங்களுக்காக. எனக்கு புரியுதா? அசோக் என்ன சொல்றான்? ஒன்னும் பண்ணாத சும்மா இரு அப்படிங்கிறான். பகவத்கீதை என்ன சொல்லுது? எல்லாத்தையும் எங்கிட்ட விட்டுரு, நீ சன்னியாசியா இருங்கிறான். இதெல்லாம் நடக்கிற காரியமா?
அசோக்கை பற்றி ஒன்று சொன்னீங்க, பகவத்கீதையை பற்றி ஒன்று சொன்னீங்க. முதல்ல அசோக்குக்கு வரேன். நான் முதல்ல இருந்து சொல்லியிருக்கேன், அவன் வந்து ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அவன் இன்னும் இது ஞானத்தை நோக்கி போகிறது பாதை அவனுக்கு கிடைக்கல, இது ரைட்டு அது ரைட்டு இப்படி திண்டாடின்னு இருக்காங்க. அவன் பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்னு சொல்லலை யாரும். நான் அப்பப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவன் ட்ரெஸ்ஸே எடுத்துட்டீங்கன்னா கூட பிரம்மச்சாரிக்கு ஒரு வஸ்திரம் தான், அவன் வேட்டி தான் கட்டினான், மேலே துண்டு போடக்கூடாது போட்டுன்னு இருக்கான். இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் இருக்கு, விட்டுக்கோங்க. ஒரு வஸ்திரம் ஒரு பூ பூனலில் ஒரு தான் இருக்கணும். அவன் கிரகஸ்தன் ஆகும்போது தான் மேல் வஸ்திரம் போடலாம், அப்போ தான் ரெண்டாவது ரெழியும் பூனலில் கிடைக்கும். அது விடுங்க நீங்கள். பட் அவன் வந்து அந்த சர்ச் ஃபார் ட்ரூத் அதில் இப்படி எப்படி அல்லாடுறான் அவன். அதனால எல்லாத்தையும் அதுதான் ரைட் அப்படின்னு எடுத்துக்கூடாது. பட் அதுலேயும் சென்ஸ் இருக்கு. That is, அவன் என்ன சொல்றான், நீ சம்பாதிச்சு நீ என்ன அனுபவிக்க போறிய? இது ஏற்கனவே வால்மீகியை பார்த்து ரிஷிகள் கேட்ட கேள்வி, இந்த மாதிரிலாம் வந்திருக்கு, இருக்கு. இதுக்கு நீ என்ன கண்ட? வால்மீகி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், தெரியாது. அவரை கேட்குறாங்க, அவன் வேடுவேன் ஒரே இதுவாக அலைஞ்சுட்டு இருக்கான். அப்போ ரிஷிகள் அவரை பார்த்து, இந்த மாதிரி பண்றிய, இது நியாயமா இருக்கா உனக்கு? நான் என்ன பண்றது, குடும்பத்தை காப்பாற்றணுமன்றான். சரி போய் உன் குடும்பத்தில் கேளு, இதனால உனக்கு பாவம் வருது இல்லை, ஜீவஹிம்சை, அதில் கொஞ்சம் எடுத்துப்பாங்களான்னு கேளு. அது போய் கேட்டால் அவங்களாம் முடியாதுன்றாங்க. அதான்டா விஷயம், நீ பண்ற பாவம் மட்டும் உனக்கு, லாபம்லாம் மற்றவங்களுக்கு அப்படின்னு வச்சுதான் அவர் கொஞ்சம் ஞானம் வருதுன்றது அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் பேசுகிறான் இவனும். பட் நீங்கள் கீதையை சொன்னீங்க இல்லையா, கீதையில பாரதியார் சொல்லுவார், இது சன்னியாச சன்னியாசத்தை போதிக்கிற விஷயம்னு சில பேர் சொல்றா. மா தப்பு. சொன்னவன் சன்னியாசி இல்லை, கிருஷ்ண பரமாத்மா.
யுத்தம் பண்ணுன்னு தான் சொல்றாரு அவர். அவர் சன்னியாசம் எடுத்துக்கல. கேட்டவன் சன்னியாசி இல்லை, மகாவீரன் அர்ஜுனன். சொன்ன இடம் ஒரு மடம் இல்லை, யுத்த களம். இது என்ன சன்னியாச நூல் இது சொல்றது அப்படின்னு அவர் ஆர்கியூ பண்றார். அதுல பல விஷயங்கள் கீதையில என்ன இருக்கு, ஒத்தத்தினுடைய கடமை என்ன, சன்னியாசியானா அதனுடைய மேன்மை என்ன, அது அல்டிமேட். அது எல்லாரும் அப்படி இருக்கணும்னு சொல்லலை. அதில் இப்போ கீதையிலேயே நீ வேலை பண்ணாம தொழில் பண்ணாம இருந்தேன்னா நாசமா போடுவேன்ற மாதிரி தான் இருக்கு கீதையில. அட்டாச்மெண்ட் இல்லாம பண்ணுன்னு தான் சொல்றாரு ஒழிய, அதாவது இது எனக்கு வேணும், இதுக்கு வந்து நாளைக்கு இப்படி கிடைக்கும், அதனால வந்து நான் அந்த இது பண்ணுவேன், அதுக்கு மேலே அப்படி பண்ணுவேன், அப்போ அவனோட பெரிய ஆளாயிடுவேன், இப்படின்னு எல்லாம் நினைச்சுட்டு ஒரு காரியத்தை பண்ணாத. இந்த காரியம் நம்ம ஒழுங்கா பண்ணணும் அப்படின்னு பண்ணு. அதான் கீதை. கீதையில ஒரு இடத்துல வருது, ந கர்மணாம் அனாரம்பாத்து நைஷ்கர்மியம் புருஷோஸ்னுதே நச்ச சந்நியாசனா தேவ சித்திம் சமாதி கச்சதி. அதாவது நீ ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறதுனால உனக்கு ஒரு மேன்மையும் கிட்டாது, கர்மத்திலேருந்து விடுதலை அதனால கிட்டாது. நீ சன்னியாசம் வாங்கிட்ட உடனே உனக்கு வந்து உடனே உனக்கு வந்து பர்ஃபெக்ஷன் கிடைச்சிட போறதில்லை, உனக்கு சமாதியான மாதிரி அந்த நிலைமை உனக்கு கிடைச்சிட போறதில்லை. அதனால ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது தான் ரொம்ப பிரமாதம்னு நினைச்சுக்காத. இன்னும் சொல்றாரு அவர் கிருஷ்ண பரமாத்மா, நியதம் குரு கர்ம ஜியாயோசி அகர்மணஹ சரீர யாத்ராபி சதே ந பிரசித்தையே அகர்மணஹ. அதாவது நீ உனக்கு உண்டான டியூட்டி எல்லாம் பண்ணிட்டே இரு. நீ ஒண்ணுமே பண்ணாம இருந்தியானா உனக்கு உன் உடம்பையே கூட காப்பாற்றிக்க முடியாது, அந்த நிலைமை வந்துடும் உனக்கு. ஸோ தொழில் பண்ணாம இருக்கிறது, வேலை பண்ணாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறது பிரயோஜனம் இல்லை. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய் அப்படின்னு சொல்றார். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்றார் அவர்? தன்னையே எக்ஸாம்பிளா காட்டுறார் அவர் கிருஷ்ணர். நமே பார்த்த அஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன ந அனவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தையே வச்ச கர்மணி. எனக்கு அச்சீவ் பண்ண வேண்டியது எதுவும் இல்லைப்பா, நான் பண்ண வேண்டியது எனக்கு ஒன்றும் பாக்கி இல்லை, நான் வந்து வாங்க வேண்டிய புகழ் இந்த மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, ஆனால் நான் இயங்கிக் கொண்டே இருக்கிறேன். அந்த எக்ஸாம்பிளை பாருன்றார் அவர். ஸோ நீங்க சும்மா இருன்னு சொல்றேன், இது என்ன உருப்படுற வழியான்னு அப்படி சொல்லலை. அட்டாச்மெண்ட் இல்லாமல் பண்ணு பண்றது அதுதான் கீதையில சொல்றது வழியே நீங்க சொல்ற மாதிரி.
நல்ல தம்பி கேட்கிறாரு, சமூக சேவை பண்ணு, தான தர்மம் பண்ணு, மற்றவங்க உபகாரமா இருக்குன்னு கேட்கிறாரு. இதெல்லாம் அவங்க சாஸ்திரத்தில் ஒன்றும் சொல்லலையா?
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன் எங்கே பிராமணன்.
நல்ல தம்பி கேட்கிறாரு, சமூக சேவை பண்ணு, தான தர்மம் பண்ணு, மற்றவங்க உபகாரமா இருக்குன்னு கேட்கிறாரு. இதெல்லாம் அவங்க சாஸ்திரத்தில் ஒன்றும் சொல்லலையே
அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதாவது ஹிந்து மதத்தில் இதெல்லாம் கிடையாது, சோஷியல் சர்வீஸுக்கெல்லாம் இடம் கிடையாது அப்படின்னு. அதை ஒரு ஆர்கனைஸ்டா சொல்லலையே ஒழிய, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் பண்ண சொல்றது ஹிந்து தர்மம். கிரகஸ்த தர்மமே அதுதான். கிரகஸ்தாசிரமத்தை நம்பி தான் பிரம்மச்சாரி இருக்கான், சன்னியாசி இருக்கான். அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண வேண்டியது வேறு கடமை இருக்கு இவனுக்கு. அது மட்டும் இல்லை, இவனுடைய தினக்கிழமைகள் நான் சொல்றேன் அப்புறம் ஒரு ஹிந்து ஒரு கிரகஸ்தனுக்கு அதுல பூத யஜ்யம்னு ஒன்று உண்டு. ஒன்று ஒன்று வை அதிதிகளுக்கு உபச்சாரம் பண்றது, அது ஒன்று பண்ணணும். பூத யஜ்யம்னா எல்லா பிராணிகளுக்கும் பண்ணணும். எறும்பை பிடிச்சி அதுக்கெல்லாம் உதவி பண்ற மாதிரி சாப்பாடு வைக்கணும். இதெல்லாம் அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. தானம் வாங்குன்றது எதுக்கு? தானம் கொடுக்கறதுக்கு. ஸோ நீங்க சொல்ற மாதிரி இவனே தானே வச்சுக்கணும்னோ, தானே அனுபவிக்கணும்னோ, இல்லை மற்றவனுக்கு பண்ணாதே, சொசைட்டி பண்ணாதே. பூர்த்த தர்மம்னு ஒன்று சொல்லியிருக்கு. சொசைட்டிக்கு குளம் வெட்டுறது, சாலை போடுறது, இந்த மாதிரி எல்லாம் மரம் நடுறது, சத்திரம் கட்டுறது, இதெல்லாம் வேற சொல்லியிருக்கு. ஸோ நீங்க சொல்ற மாதிரி இல்லை, இதெல்லாம் ஹிந்துவிசத்தில் எம்பசைஸ் பண்ணிருக்கு for every individual. That is மொத்தமாக சொசைட்டியை பார்த்து இது பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லாம நீ பண்ணு, அதுதான் உனக்கு மேலே உயர்றதுக்கு வழி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது இல்லை இல்லைன்றவனை பத்தி இப்படி சொல்லியிருக்கு. அக்ஷரத்வயம் அப்பியஸ்தம் நாஸ்தி நாஸ்தி இது யத் புரா ததேவ தேஹி தேஹீதி விபரீதம் உபஸ்திதம். எவன் இல்லை இல்லை இல்லைன்னு இந்த ஜென்மால சொல்றானோ, அந்த ரெண்டு எழுத்தை இல்லை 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 அப்படின்றானோ, அவன் அடுத்த ஜென்மால தேகி தேகி தேகின்னு, தேகினா குடுன்னு கையை ஏந்துறது பிச்சை. இந்த ஜென்மத்துல நீ இல்லை இல்லைன்னு விரட்டினியானா அடுத்த ஜென்மத்துல குடு குடுன்னு கெஞ்ச வேண்டியதுதான் அப்படின்றது சொல்லியிருக்கு. அது தவிர முப்பத்தி ரெண்டு வகையான தர்மங்கள் சொல்லியிருக்கு. குளம் வெட்டுறது, சத்திரம் வைக்கிறது, நந்தவனம் அமைக்கிறது, சாலை அமைக்கிறது, வைத்தியசாலை வைக்கிறது, கல்வி சாலை வைப்பது, தண்ணீர் பந்தல் வைப்பது, இது மாதிரி முப்பத்தி ரெண்டு வகை தர்மங்கள் மனிதன் செய்ய வேண்டியதெல்லாம் சொல்லியிருக்கு. இந்து தர்மத்தில் சொல்லாம இல்லை. இதுல மனுஷனுக்கு தானம் தான் முக்கியன்றதுக்கு அவனுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது தான். ஏன்னா கஞ்சமகா பிரபு மனுஷ பிறவி. அதனால ஒரு இன்சிடென்ட் வரும், ஒரு உபனிஷத்துல வருது. தேவர்கள் பிரம்மதேவன் கிட்ட கேட்குறாங்க, ஏன்னா எங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லு, ஒரு அறிவுரை. த அப்படின்றான். த தன்னா ஓ தாமியத்தை, அதாவது இந்திரியங்களை கட்டுப்படுத்துங்கள். அதாவது தேவர்கள் கந்தர்வர்களுக்கு இதுல வீக்னஸ்.
அதனால அதை அவங்களுக்கு சொல்கிறான். அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, தாமியத்தை, இந்திரியங்களை கட்டுப்படுத்துங்கள்னு சொன்னதா புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தது அசுரர்கள் கேட்குறாங்க, பிரம்மதேவன் திரும்பி த அப்படின்ட்டு, அதாவது தயத்துவம், கருணையோடு இருங்க. அவங்ககிட்ட கருணையே கிடையாது. அதனால அவங்களுக்கு சொல்றார் பிரம்மதேவன், கருணையோட இருங்க. அடுத்தது மனுஷங்க போய் கேட்குறாங்க, திரும்பி த அப்படின்ட்டு, அதாவது தத்த குடு, தத்த குடு, கொடுக்காம இருக்காத, அதுதான் உங்ககிட்ட வீக்னஸ், குடு எல்லாருக்கும். இது பிரகதாரண்யக உபனிஷத்துல வருது. ஸோ அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இதுக்கு. இன்னொன்று, மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் சகல ஜீவராசிகளுக்காகவும் இந்துயிசம் எம்பசைஸ் பண்றது. கார்த்திகை தீபம் எல்லார் வீட்லேயும் கொண்டாடுறாங்க. அந்த தீபம் ஏத்தச்சு சொல்ல வேண்டியது என்னன்னா, கீட்டா பதங்கா மசகாஷ்ச விரக்ஷாக ஜலே ஸ்தலே ஏ நிவசந்தி ஜீவாக திருஷ்டுவா பிரதீபம் நச ஜன்ம பாஜா பவந்தி நித்தியம் ஸ்வபசாகி விப்ராஹ. அதாவது இந்த தீபத்தை பார்த்து புழு, பூச்சி, கொசு, மரங்கள், ஜலத்தில் வசிப்பவை யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து பெரிய பிராமணனா இருந்தாலும் சரி, ரொம்ப படிச்ச கல்விவான் பிராமணனா இருந்தாலும் சரி, எதுவுமே படிக்காம தாழ்த்தப்பட்டவனா இருந்தாலும் சரி, இதை பார்த்து, இந்த தீபத்தை பார்த்து நல்ல நற்கதி உண்டாகட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறது. ஸோ இவ்வளவு தூரம் இருக்கிற இன்டென்ஷன். நீங்க என்ன சொல்ற மாதிரி இதெல்லாம் பத்தி கவலைப்படாம இல்லை.
பகவானை பிரார்த்திச்சுக்குங்கோ, விளங்கும். நான் வரேன் சார்.